வணக்கம். நடுநிலை தவறாமை, பக்கச்சார்பின்மை. நடுநிலை தவறாமை, பக்கச்சார்பின்மை, இந்த இரண்டு சொற்பதங்களின் அவசியத்தை வலியுறுத்தும் வகையில் ஒரு நிறுவனத்திலே அல்லது ஒரு அமைப்பிலே தலைமை அதிகாரியாக இருப்பவர் முகாமைத்துவத்தை முன்னெடுக்கின்ற போது இந்த நடுநிலை தவறாமை, பக்கச்சார்பின்மை என்னும் இந்த இரண்டு சொற்றொடர்களுக்கு ஒரு முன்னுதாரண புருஷராக அவர் நடந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு அவர் நடந்து கொள்ளும் போது அந்த நிறுவனம் அல்லது அந்த அமைப்பு அதனுடைய குறிக்கோளை கூடிய விரைவில் அடைந்து கொள்வதற்கு வாய்ப்பாக அமையும். அந்த வகையிலே இதனை வலியுறுத்தும் வகையிலே மட் கதிரவெளி விக்னேஸ்வரா கல்லூரியிலே சில வருடங்களுக்கு முன்பு இடம்பெற்ற உண்மை சம்பவத்தை எடுத்து கூறுவதன் வாயிலாக அதனை ஒரு விடய ஆய்வாக முன்வைத்து விளக்க விரும்புகின்றோம். சில வருடங்களுக்கு முன் மட் கதிரவெளி விக்னேஸ்வரா மகா வித்தியாலய மாணவர்கள் நடைபெற உள்ள மாவட்ட மட்ட தமிழ்த்தின போட்டியிலே வில்லுப்பாட்டு நிகழ்ச்சியிலே அவர்கள் கலந்து கொள்ள இருந்தார்கள். இந்த வில்லுப்பாட்டு நிகழ்ச்சியானது தமிழ்த்தின போட்டிக்கு மாவட்ட மட்ட போட்டி இடம்பெற இருக்கின்ற நேரத்திலே அந்த மாணவர்கள் கலந்து கொள்கிறார்கள். அப்போது அந்த மாணவர்கள் முத்தமிழ் வித்தகர் விபுலானந்தரின் வாழ்க்கை வரலாறை உள்ளடக்கியதான முத்தமிழ் வித்தகர் என்னும் தலைப்பிலே அந்த வில்லுப்பாட்டு நிகழ்வு இடம்பெற இருந்தது. மிகவும் சிறப்பான முறையிலே அப்போது தரம் எட்டிலே கற்ற மாணவர்களை உள்ளடக்கியதாக ஒரு வில்லுப்பாட்டு குழு அமைக்கப்பட்டு அவர்களுக்கு போதிய பயிற்சிகள் வழங்கப்பட்டு மட்டக்களப்பு நகரத்திலே நடைபெற இருந்த அந்த மாவட்ட மட்ட தமிழ்த்தின போட்டியிலே அந்த மாணவர்கள் கலந்து கொள்கிறார்கள். இந்த மாணவர்கள் இந்த போட்டியிலே கலந்து கொள்ளும் போது அவர்கள் முத்தமிழ் வித்தகரை போன்று காவி உடை அணிந்து, உருத்திராக்கம் மாலைகள் அணிந்து, விபூதி சந்தனம் அணிந்து, கையிலே யாழ் நூல் வைத்துக்கொண்டு, தலையிலே மொட்டை போட்டுக்கொண்டு, முடிகள் இல்லாமல் மொட்டை தலையுடன் அவர்கள் கலந்து கொள்கின்றனர். உண்மையில் அந்த மாணவர்கள் மிகவும் அந்த அலங்காரமாக நல்ல ஒப்பனையுடன் தயார்படுத்தப்பட்டார்கள்.
அப்போது போட்டி நடைபெறுகிறது. மட்டக்களப்பு நகரத்திலே போட்டி நடைபெறுகிறது. மாணவர்கள் போட்டியிலே கலந்து கொள்கிறார்கள். மட்டக்களப்பு நகர பாடசாலைகளைச் சேர்ந்த கல்லூரிகளைச் சேர்ந்த வில்லு பாட்டு குழுவினர்களும் அந்த போட்டியிலே கலந்து கொள்கிறார்கள். அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்திலே உள்ள பாடசாலை மாணவர்கள் கலந்து கொள்கிறார்கள். இந்த போட்டியிலே கதிரவெளி விக்னேஸ்வரா கல்லூரி மாணவர்கள் முதலாம் இடத்தை பெறுகிறார்கள். முதலாம் இடத்தை பெற்றதை தொடர்ந்து அங்கே ஒரு சலசலப்பு ஏற்படுகின்றது. மட்டக்களப்பிலே உள்ள ஒரு பிரபல கல்லூரியைச் சேர்ந்த மாணவர்கள் அந்த போட்டியிலே முதலாவது இடத்தை தட்டி கொள்ளாத காரணத்தினால் அந்த மாணவர்களின் பெற்றோர்கள், அந்த மட்டக்களப்பு நகர பகுதியைச் சேர்ந்த அந்த புத்திஜீவிகள், அந்த புத்திஜீவிகள் உயர் பதவிகளிலே பதவி வகிக்கிற அந்த பெற்றோர்களின் பிள்ளைகள் தான் அந்த மட்டக்களப்பு நகர பாடசாலையிலே இருந்து இந்த வில்லுப்பாட்டு போட்டிக்கு கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த நேரத்திலே அந்த புத்திஜீவிகள் என்று சொல்லக்கூடிய அந்த பிரபல கல்லூரியின் பழைய மாணவர்கள் பெற்றோர்கள் சேர்ந்து ஒரு மேன்முறையீட்டை செய்கிறார்கள். இந்த சிறிய மாணவர்களுக்கு இந்த அதிபரும் ஆசிரியரும் கட்டாயப்படுத்தி அந்த மாணவர்களுடைய தலைமுடியை எடுத்து மொட்டை போட்டிருக்கிறார்கள். இது அந்த சிறுவர் உரிமை துஷ்பிரயோகம், இது மாணவர்களுடைய அடிப்படை உரிமையை மீறியிருக்கிறது என்று சொல்லி மேன்முறையீடு செய்கிறார்கள். இந்த நிகழ் இந்த பாடசாலையின் வில்லுப்பாட்டு நிகழ்ச்சியை இந்த போட்டியிலிருந்து ரத்து செய்ய செய்ய வேண்டும். இது பிழையான நடவடிக்கை. இந்த மாணவர்கள் மொட்டை போட்டு வந்தது அந்த மாணவர்களுடைய உரிமை மீறப்பட்டிருக்கிறது என்று சொல்லி மேன்முறையீடு செய்கிறார்கள். அந்த நேரத்திலே மாவட்ட கல்வி பணிப்பாளராக இருந்தவர் திரு தியாகராஜா ஐயா அவர்கள். அவரிடம் சென்று இவர்கள் முறையிடுகிறார்கள். அப்போது திரு தியாகராஜா ஐயா அவர்கள் அந்த வில்லுப்பாட்டு நிகழ்ச்சியை பழக்கிய ஆசிரியரையும் அதிபரையும் அழைக்கிறார். அழைத்து இந்த முறை மேன்முறையீடு சம்பந்தமாக கலந்துரையாடுகிறார். அந்த நேரத்திலே அவருடைய கோரிக்கை என்னவென்றால், இந்த போட்டி நிகழ்ச்சியிலிருந்து கதிரவெளி விக்னேஸ்வரா பாடசாலை மாணவர்களை நீக்க வேண்டும், அவர்கள் விதிமுறைகளை மீறிவிட்டார்கள் என்று சொல்லி அவர்கள் கோரிக்கையை விட்டு கொண்டிருந்தார்கள். இந்த நேரத்திலே நிகழ்ச்சி பொறுப்பாசிரியர் சொல்லுகிறார், தமிழ்த்தின போட்டி விதிமுறைகளிலே எங்கேயாவது மொட்டை போட்ட மாணவர்கள் கலந்து கொள்ள முடியாது என்று விதிமுறைகளில் இருக்கிறதா? தமிழ்த்தின போட்டி சுற்று நிருப புத்தகத்தை அந்த பொறுப்பாசிரியர் காண்பிக்கிறார்.
எங்கேயாவது ஒரு இடத்தில் மா கலந்து கொள்ளும் மாணவர்கள் மொட்டை தலையுடன் கலந்து கொள்ள முடியாது என்றிருந்தால் அது போட்டி விதிமுறைகளை மீறியதாக கருதி எங்களுடைய நிகழ்ச்சியை நீங்கள் ரத்து செய்யலாம். ஆனால் எந்த இடத்திலும் அவ்வாறு இல்லை. இந்த மாணவர்களுடைய தலைமுடியை எடுத்தது சம்பந்தமான, மொட்டை போடுவது சம்பந்தமாக பெற்றோர்களின் அபிப்பிராயங்களையும் விருப்பத்தையும் பெற்றுத்தான் இது நடைபெற்றது. பெற்றோர்களின் விருப்பத்துக்கும் அப்பால் மாணவர்களின் விருப்பத்துக்கும் பெற்றுக்கொண்டுதான் இந்த காரியம் நடைபெற்றது. எனவே அதிபரோ ஆசிரியரோ இதுக்கு பொறுப்பாளிகள் அல்ல. கதிரவெளி விக்னேஸ்வரா பாடசாலையைச் சேர்ந்த பாடசாலை சமூகத்தினர் இது பற்றி எந்தவித மேன்முறையீடையும் செய்யவில்லை. எனவே ஆடு நனைகிறது என்று ஓநாய் அழுத கதையாக இது அமைகிறது. எனவே நீங்கள் போட்டி நடுவர்களுடைய தீர்ப்பையும் இந்த போட்டி விதிமுறைகளையும் வைத்துக்கொண்டு தீர்ப்பளியுங்கள் என்று சொல்லி அந்த ஆசிரியர் கூறுகிறார். அந்த நேரத்திலே திரு தியாகராஜா ஐயா அவர்கள் அந்த வில்லுப்பாட்டு குழுவின் தலைவர், அந்த மாணவன், தலைமை மாணவன் கணபதி பிள்ளை சோதிலிங்கம், அந்த மாணவனை அழைத்து கேட்கிறார், இந்த தலைமுடியை எடுத்தது உங்களுடைய சுய விருப்பத்தில் நடந்ததா அல்லது கட்டாயப்படுத்தி யாராவது சொல்லி செய்ததா என்று கேட்கப்பட்ட போது அந்த மாணவன் சிரித்த முகத்துடன் தெரிவித்த பதில், இது எங்களுடைய விருப்பத்துடன் நடந்தது, எங்களுடைய பெற்றோர்களின் விருப்பத்துடன் நடந்தது. இந்த மொட்டை போட்டதின் பின்புதான் தலை மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறது, காற்று படுகின்ற போது தலை நல்ல குளிர்ச்சியாக இருக்கிறது. முதல் எனக்கு வியர்வையாக இருக்கும், இப்பொழுது குளிர்ச்சியாக இருக்கிறது. இனிமேல் நான் தொடர்ந்து மொட்டையுடன் தான் பாடசாலைக்கு செல்வேன் என்று அந்த வில்லுப்பாட்டு குழுவின் தலைவன், தலைமை மாணவன் சோதிலிங்கம் கூறினார். சிரித்த முகத்துடன் காணப்பட்ட திரு தியாகராஜா ஐயா அவர்கள் அந்த மேன்முறையீடு செய்த அந்த புத்தி ஜீவிகளுக்கு சொல்லுகிறார், இந்த ஆசிரியர் சொல்வதை நீங்கள் ஏற்கிறீர்களா? சுற்றி நிருபம் இந்தா இருக்கிறது, அதில் மொட்டை போட்ட மாணவர்கள் கலந்து கொள்ள முடியாது என்று நிபந்தனைகள் எதுவும் இல்லை. எனவே நீங்கள் நீங்கள் கூறுகின்ற இந்த விடயம் அடிப்படையற்றது. நடுவர்களுடைய தீர்ப்பின் பிரகாரம் கதிரவெளி விக்னேஸ்வரா மகா வித்யாலய மாணவர்கள் முதலாம் முதலாம் இடம் பெற்றிருக்கிறார்கள். எனவே நடுவர்களின் தீர்ப்பின்படியும் என்னுடைய தீர்ப்பின்படியும் நான் இந்த நடுவர்களுடைய தீர்ப்பை ஏற்று நானும் அவர் அந்த அவர்களுடைய தீர்மானத்தை ஏற்றுக்கொள்கின்றேன். எனவே தயவு செய்து குழப்ப வேண்டாம். நீங்கள் ஏன் இவ்வாறு நீங்கள் இந்த நிலைமைக்கு வருகிறீர்கள் என்று பார்த்தால், இது ஒரு கிராமப்புறத்து பாடசாலை. அந்த கிராமத்தில் இருந்து வருபவர்கள் இந்த நகர பாடசாலையை வெற்றியடைந்து விட்டார்களே என்பதில் உங்களுக்கு ஒரு கவலை இருப்பது எனக்கு தென்படுகிறது. ஆனால் திறமைக்கு கிராமம் நகரம் என்ற வேறுபாடு இல்லை. பக்கச்சார்பாக நாங்கள் தொழிற்பட மாட்டோம். நடுநிலைமையாக நின்றே நாங்கள் தீர்ப்பு வழங்குவோம் என்று சொல்லி அந்த மட்டு நகரைச் சேர்ந்த அந்த புத்திஜீவிகளுக்கு எங்களுடைய மாவட்ட கல்வி பணிப்பாளர் திரு தியாகராஜா ஐயா அவர்கள் பதிலளித்தார். இதை கேட்டுக்கொண்டிருந்த எஸ் எஸ் மனோகரன் ஐயா, அவரும் மாவட்ட கல்வி திணைக்களத்திலே கடமையாற்றியிருந்தவர், அவரும் மேலதிக விளக்கங்களை கூறுகிறார். இந்த அப்பாவி மாணவர்கள் இவர்கள் மிகவும் தொலைவில் இருந்து வந்திருக்கிறார்கள், மிக திறமையாக பாடுகிறார்கள், மிக திறமையாக நிகழ்ச்சியை செய்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் அந்த நடுவர் குழு இந்த பாடசாலை மாணவர்களை தெரிவு செய்தார்கள். எனவே நாங்கள் பக்கச்சார்பாக நடுநிலைமை தவறி நாங்கள் தீர்ப்பு வழங்க முடியாது, இதுதான் கடவுளுடைய தீர்ப்பும் என்று சொல்லி எஸ் எஸ் மனோகரன் ஐயாவும் கூறினார். இதை கேட்ட அந்த புத்திஜீவிகள் குழுவினர் மனித உரிமை ஆணைக்குழுவிலே சென்று முறையிட்டார்கள். அங்கும் இவருடைய இவருடைய கருத்துகள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அவர்கள் தோல்வியடைந்த நிலையிலே அவர்கள் சென்றார்கள். இது ஒரு இரட்டை தோல்வியாக அவர்களுக்கு அமைந்தது. மாணவர்கள் தோல்வியடைந்ததுக்கு அப்பால் இவர்கள் முறையற்ற கோரிக்கையை முன்வைத்து அவர்கள் மேலும் அவர்கள் தோல்வியடைந்தவர்களாக கருதப்பட்டார்கள். எனவே இந்த மாணவர்கள் இந்த மாவட்ட மட்ட போட்டியிலே முதலாமிடம் வந்தது மாத்திரமல்ல, அதற்கு பின்னால் நடைபெற்ற மாகாண மட்ட போட்டியிலும் முதலாமிடம் பெற்று, அதன் பின் நடைபெற்ற தேசிய மட்ட போட்டியிலும் முதலாமிடம் பெற்று தங்கப்பதக்கத்தை பெற்று கொண்டார்கள் என்பதை இந்த இடத்திலே மிகவும் மகிழ்வோடு நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். எனவே இந்த சம்பாஷணையிலே நாங்கள் கூற வருவது என்னவென்றால், எப்போதும் எந்த நிலையிலும் தலைமை அதிகாரிகள் பக்கச்சார்பில்லாமல் நடுநிலைமையாக செயல்பட வேண்டும் என்பதை உறுதிப்படுத்துவதற்காகவும் இந்த கிராம நகரம் என்ற வேறுபாடுகளை நாங்கள் களைய வேண்டும். அவற்றையும் இந்த இடத்திலே குறிப்பிட்டு இந்த விடயங்களை நாங்கள் தற்பொழுது இது நடைபெற்று பல வருடங்களுக்கு முன்பு நடைபெற்றாலும் அதை நாங்கள் மீண்டும் இதை நினைவுபடுத்துவதன் மூலமாக இன்று கல்வி புலத்தில் இருக்கிற அதிகாரிகளும் இந்த அதிகாரிகளைப் போன்று மாற்றம் பெற வேண்டும், முகாமைத்துவம் முன்னேற்றம் காண வேண்டும் என்பதற்காகவே இதை முன்வைக்கின்றோம். எனவே இந்த காணொளியை செவிமடுத்த உங்களுக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.